மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல்லையும் ஆல் அடிச்சிருங்க. நாம் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து மாற்றுத்திறனாளிகள் சம்மந்தமான செய்திகள், தகவல்கள், தமிழகத்தில் இருக்கிற பல மாவட்டங்களில் தகவல்களையும் வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து உடனுக்குடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து ஒரு மாவட்ட செய்தியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது மாவட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோவை மாவட்டம். கோவை மாவட்டத்திலேருந்து வந்து தகவல் வந்து வெளியாயிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா coimbatore மாவட்டம் மாற்றுத்திறனாளிகள் தனித்துவம் வாய்ந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை வந்து U D I D card பெற்றிட மற்றும் ஏற்கனவே வந்து விண்ணப்பித்து இதுவரைக்கும் வந்து பெறாத மாற்றுத்திறனாளிகளும் புதியதாக விண்ணப்பிக்கும் மாற்றுத்திறனாளி நண்பர்களும் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக தங்களது மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை கலர் நகல், அசல் அட்டையும் கலர் நகல், பாஸ்போர்ட் அளவுக்கு புகைப்படமும் ஆகிய சான்றுகளுடன் வந்து coimbatore மாவட்ட ஆட்சியரகத்தில் உள்ள மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலகத்திலையும் நேரில் வர்ற மாற்றுத்திறனாளிகள் வந்து பதிவு பண்ணிக்கலாம். அப்படி வர முடியாத மாற்றுத்திறனாளிகள் வந்து குடும்பத்தில் இருக்கிற யாராவது ஒருத்தர் வந்து அனைத்து ஆவணங்களையும் கொண்டு வந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே வந்து பதிவு செய்து கொள்ளுமாறு வந்து coimbatore மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க. ஓகே நண்பா, coimbatore மாவட்டத்தில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. ஓகே நண்பா, பிற மாவட்டங்கள் இது போல் தகவல் வந்ததுனாலும் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் பண்ணுறேன் நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.